Hi friends, Pandian Stores சீரியலோட ப்ரெடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். செந்திலுக்கு கவர்மெண்ட்ல வேலை கிடைச்சிருச்சுன்னு சொல்லி பாண்டியன் ரொம்ப சந்தோஷமா எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. செந்திலும் கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சதுனால ரொம்ப கௌரவம் காமிக்க ஆரம்பிக்கிறாரு. வீட்டுக்கு வந்த உடனேயே, என்ன இது, அப்பா பக்கத்துல வந்தாலே மசாலா பொடி நாத்தம் அடிக்குது, என்ன இது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு, பா இன்னும் ஏன்பா இந்த மளிகை கடையை கட்டி அழுதுட்டு இருக்கீங்க, நான் தான் வேலைக்கு போறேன்ல, பேசாம வீட்டுல ரெஸ்ட் எடுங்க, நான் பாத்துக்கிறேன்ப்பா அப்படின்னு செந்தில் சொல்றாரு. பாண்டியன் உடனே, ஏ என்னடா இந்த மளிகை கடையை வச்சு தாண்டா உங்க நாலு பேரையும் நான் வளர்த்திருக்கேன், இந்த வீட்டை வாங்கியிருக்கேன், உங்க அம்மா இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறான்னா அதுக்கு காரணம் அந்த மளிகை கடை தாண்டா. ஏண்டா நேத்து கவர்மெண்ட் வேலைக்கு போனேன், அதுக்குள்ள இந்த மளிகை கடை அசிங்கமா போயிடுச்சா உனக்கு, ஓவரா ஆடாதடா செந்திலே, அளவோட இரு, முதல்ல இந்த கடையில தான் வேலை செஞ்சேன்றத மறந்துடக்கூடாதுடா. இப்ப நீ வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு போறது நல்லா தாண்டா இருக்கு, ஃபேனுக்கு கீழே ஜாலியா உட்காந்துட்டு வேலை பாக்குற கௌரவமா இருக்கு, அதுக்காக இப்படி பேசக்கூடாதுடா அப்படின்னு பாண்டியன் திட்டுறாரு. இப்படியே சில நாட்கள் போகுது. செந்தில் பைக் வாங்குறாரு, அடுத்து கார் வாங்கணும்னு பிளானும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏண்டா கொஞ்சம் வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொஞ்சம் காசை சேர்த்து வச்சுக்கிட்டு வண்டியை வாங்கினா என்ன, எதுக்குடா கடனுக்கு வாங்கிட்டு திரியுறீங்க அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. எப்பா ஆபீஸ் போகும்போது பஸ்ல போனா அசிங்கமா இருக்குப்பா, பஸ்ல போகும்போது பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் வேர்வையெல்லாம் உரசி அழுக்கெல்லாம் ஒட்டிடுது, சட்டை அசிங்கமா போகுதுப்பா, அதுக்காக தான் கெத்தா இருக்கும்ல பைக்ல போய் இறங்கினா, அதான் இந்த புல்லட்டை வாங்கினேன், கடன் கட்டிலாம்ப்பா, ஈஸி தான் அப்படின்னு செந்தில் சொல்றாரு. பாண்டியன் கோமதிட்ட போய், ஏய் இந்தா கோமதி, உன் மயன் ஆடுறது ஒன்னும் சரியில்லை, என்னமோ தலைகீழ நடக்கலாம்னு நினைக்கிறான் போல இருக்கு, உன் பையன் தான் வேணும்னு ஞாபகப்படுத்திக்கிட்டு, அதுக்கடுத்து நீ எல்லாம் யாருன்னு உன்னை கேட்ட போறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. கோமதியும், விடுங்க, புள்ள ஏதோ ஆசைப்படுறான், சந்தோஷமா இருந்துட்டு போட்டுமே, மளிகை கடையிலே கிடந்து உங்ககிட்ட திட்டு வாங்கிட்டே இருந்தேன், அஞ்சும் பத்துக்கும் கெஞ்சிக்கிட்டு இருந்தேன், இப்ப காசு வந்த உடனே ஏதோ ஆசை அப்படிலாம் நடந்துக்கிறேன், விடுங்க திருந்திடுவேன் அப்படின்னு கோமதி சொல்றாங்க. கொஞ்ச நாள்லயே டிவி நியூஸ்ல செந்தில் யாருக்கிட்ட லஞ்ச பணம் கொடுத்து வேலை வாங்கினாரோ அவரை கைது பண்ணிட்டாங்க அப்படின்ற செய்தி வருது. செந்தில மீனாவை பார்த்துட்டு அதிர்ந்து போயிடுறாங்க. ஐயோ மீனா இங்க பாரு, இவர்கிட்ட தானே உங்க அப்பா பத்து லட்ச ரூபா கொடுத்து எனக்கு வேலை வாங்கினாரு. அட ஆமாங்க, இவரை கைது பண்ணிட்டாங்களா? நியூஸ்ல சொல்றாங்க. இவரு நிறைய பேர்கிட்ட லஞ்ச பணம் வாங்கிக்கிட்டு வேலை வாங்கி தரோம்னு சொல்லி டெம்பரவரியான ஒரு வேலையை வாங்கி கொடுத்துட்டு அதுக்கடுத்து அவங்களுக்கு வேலை இல்லாம போயிடுது. காசு கொடுத்து வாங்கினவங்க எல்லாருமே இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. நிறைய பேர்கிட்ட பத்து லட்சம் இருபது லட்சம் வாங்கிட்டு கொஞ்ச நாள் அந்த வேலையில உட்கார வச்சுட்டு அதுக்கடுத்து அவங்களுக்கு வேலை இல்லைன்னு ஆக்கிடுறாரு. அதுக்காக தான் இவரை அரெஸ்ட் பண்ணிருக்கோம் அப்படின்ற செய்தி வருது. செந்தில் அப்படியே அதிர்ந்து போயிடுறாரு. ஐயோ பத்து லட்சம் போச்சு, பத்து லட்சம் போச்சு அப்படின்னு பதறாரு. பாண்டியன் உடனே, என்னடா என்ன பத்து லட்சம் போச்சு? மீனா சுதாரிச்சுட்டு, ஆ ஒண்ணும் இல்லைங்க மாமா, ஒண்ணும் இல்ல அப்படின்னு செந்தில கூட்டிட்டு போயிடுறாங்க. செந்தில் பித்து பிடிச்ச மாதிரி நிக்கிறார். நேரா மீனாவும் செந்திலும் மீனாவோட அப்பாவை போய் பாக்குறாங்க. அப்பா என்னப்பா உங்க ஃப்ரெண்டுன்னு சொல்லி பத்து லட்ச ரூபாய் கொடுத்து இவருக்கு வேலை வாங்கி கொடுத்தீங்களே, அந்த ஆளை கைது பண்ணிட்டாங்களாம்ப்பா. ஆமாடாம்மா, நானும் நியூஸ்ல பார்த்தேன். அந்த ஆள் இவ்வளவு பெரிய தில்லாலங்கடின்னு எனக்கு தெரியாம போச்சு. அந்த ஆள் இப்படியெல்லாம் ஏமாத்திருக்கானா? ஏதோ என் மாப்பிள்ளைக்கு வேலை வேணும்ன்ற ஒரு ஆசையில நானும் காசை கொடுத்து ஏமாந்துட்டேன். மாப்பிள்ள, இந்த வேலை உங்களுக்கு எம்புட்டு நாள் இருக்கும்னு எனக்கே தெரியாது அப்படின்னு மீனாவோட அப்பாவும் அழுகிறாரு. மீனா எல்லாரும் வருத்தப்படுறாங்க. மீனா சொல்றாங்க, இதுக்காகத்தான் லஞ்சம் கொடுத்து வேலை வாங்க வேண்டாம், ஒழுங்கா படிச்சு எக்ஸாம் எழுதி வேலை வாங்குங்கன்னு சொன்னேன். அம்மாடி நீ எல்லாமே சொன்னாதான் மாப்பிள்ள மளிகை கடையில வேலை செய்யறது கஷ்டப்படுறாரு, கௌரவமா இருக்காதுன்னு நினைச்சேன். அப்பா இப்ப பத்து லட்சமும் போயிடுச்சு, அதோட இவருக்கு வேலை இல்லைன்னு வந்துருச்சுன்னா மாமா கிட்ட எப்படி போய் சொல்ல முடியும்? லஞ்சம் கொடுத்து தான் வாங்கணும்னு தெரிஞ்சா யாராவது மதிப்பாங்களா அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஏமாந்தது ஏமாந்துட்டோம், இப்ப அதுக்கு என்ன வேற வழி? வேற என்ன வழி? மறுபடி படிச்சு ஒழுங்கா எக்ஸாம் எழுதுங்க. உங்களுக்கு என்னைக்கு வேலை இல்லைன்னு ஆகுதோ அது வரைக்கும் எக்ஸாம் எழுதிருங்க, அதுக்குள்ள எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ற வழியை பாருங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. செந்திலும் ரா பகலா படிச்சு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்றாரு. கொஞ்ச நாள்ல லஞ்சம் கொடுத்து வாங்கின வேலை இல்லைன்னு ஆயிடுது. செந்தில் சொல்ல முடியாம மன வருத்தத்தோட வீட்டுக்கு வர்றாரு. மீனா சொல்றாங்க, இப்போ உங்களுக்கு வேலை போனது வீட்டுல இருக்க யாருக்கும் தெரிய வேண்டாம், இப்போ தெரிஞ்சா ரொம்ப அசிங்கமா இருக்கும், மாமாவும் கணக்கு கேட்பார் அப்படின்னு மீனா சொல்றாங்க. கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை பாக்குற ஒருத்தர் பாண்டியன் கிட்ட வந்து ரகசியமா சொல்லிடுறாரு, உங்க பையனுக்கு வேலை போயிடுச்சான், லஞ்சம் கொடுத்துதான் வேலை வாங்கியிருக்கான் அப்படின்னு. பாண்டியன் செந்திலையும் மீனாவையும் தனியா கூப்பிட்டு, ஏப்பா இப்படி பண்ணுனீங்க, லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கியிருக்கான் இவன், அதுக்கு உங்க அப்பாவும் துணை போயிருக்காரு, இது தப்பு இல்லையாப்பா? அடுத்தவங்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய வேலைய நீங்க காசு இருக்குன்ற அதிகாரத்துல காசை கொடுத்து வேலை வாங்கியிருக்கீங்க, இப்போ அந்த வேலையும் போச்சு, கொடுத்த காசும் போச்சு, என்னப்பா இதெல்லாம்? இதுக்காக தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், நேர்மையாயிரு, உண்மையாயிரு, உண்மையான உழைப்புக்கு கண்டிப்பா பலன் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. சரிடா, வேலைக்கு போற மாதிரி சட்டையை மாட்டிக்கிட்டு ஊர் சுத்தின வரைக்கும் போதும், நீ வா கடைக்கு வா. இல்லப்பா கண்டிப்பா வேலை கிடைக்கும், எக்ஸாம் எல்லாம் எழுதியிருக்கேன்ப்பா. எழுதியிருக்கடா, வேலை கிடைக்கட்டும், அது வரைக்கும் மளிகை கடையில வந்து உட்காரு. இல்லப்பா முடியாது, மறுபடியும் மளிகை கடைக்கு வந்து உட்கார்ந்தா பாக்குறவங்க எல்லாம் என்ன அசிங்கமா கேட்பாங்கப்பா. மீனா சொல்றாங்க, மாமா விட்டுருங்க மாமா, அவர் கொஞ்ச நாள் கழிச்சுட்டு கடைக்கு வருவார், அதுக்குள்ள நியாயமா அவரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணதுக்கு வேலை கிடைக்குதான்னு பாக்கலாம் அப்படின்னு மீனா சொல்றாங்க. அதுக்குள்ள செந்தில் படாத பாடுபட்டு எல்லா அசிங்கமும் பட்டுறாரு. மறுபடியும் பாண்டியனோட கடைக்கு வேலைக்கு போக முடியாம, வேலை இல்லாம ஊர் சுத்தவும் முடியாம செந்தில் ரொம்ப மனவேதனை அடைகிறாரு. கரெக்டா அப்ப பார்த்து எக்ஸாம்ல பாஸ் பண்ணதுக்காக வேலை கிடைக்குது செந்திலுக்கு. செந்தில் மீனா கிட்ட வந்து சொல்றாரு, இனிமே சத்தியமா இந்த லஞ்சம் கொடுக்கற வேலைன்ற ஒரு விஷயத்துக்கே போக மாட்டேன், எப்பவுமே நான் செய்யற வேலையில நேர்மையா இருப்பேன், யாருக்கிட்டையும் லஞ்சம் வாங்கிட்டு வேலை செஞ்சு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு செந்தில் சொல்றாரு. இப்படித்தான் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.